Hello friends, மீன் குழம்பே ஆனாலும் அதுக்கு சைடிஷாக அதே மீனில் வறுவல் செஞ்சு சாப்பிட்றது தானே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த மீன் குழம்புக்கு அப்படி எதுவுமே தேவைப்படாதுங்க. ரொம்ப சிம்பிளான சூப்பர் டேஸ்டியான மீன் குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு குட்டி கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்திருக்க மீனை வந்துட்டு நான் சுத்தமாக நல்லா தெள்ள தெளிவாக தண்ணி வர வரைக்கும் கல் உப்புலாம் போட்டு நல்லா தேய்ச்சி அழகாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீனை பார்த்தீங்களா இப்படி பளபளன்னு இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கழுவணும். இப்போ இந்த மீன் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கைட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாதுங்க. மீனில் இருக்க தண்ணியிலே இந்த மாதிரி அழகாக ஒட்டி வந்துடும். இதை அப்படியே ஒரு சைடு தூக்கி வச்சுட்டு இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாலே நல்லெண்ணெய் தான், நல்லா மணமும் சுவையும் சேர்த்து கொடுக்கறதுக்கு இது ஒன்று தான். அது கூடவே எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் போட்டனாலே மீன் குழம்பு மணம் தாளிக்கும் போதே வந்துருங்க. அது என்னமோ தெரியாது, வெந்தயத்தில் அப்படி ஒரு மகத்துவம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து கழுவிட்டு நீல வாக்கில் நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் எண்ணெயோட சேர்த்து போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். மிதமான தீயில வச்சுட்டே வதக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது மலை பூண்டு எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நாட்டு பூண்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது ஒரு கைப்பிடினா ஒரு இருபது பூண்டு போல் நம்ம உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கும் போதே பூண்டையும் சேர்த்துருங்க. அப்போ தான் அது நல்லெண்ணெயிலே நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எண்ணெயோடு சேர்த்து போட்டு கருவேப்பிலையை வதக்கும் போது நல்ல மணமாக இருக்கும். சாப்பிடும்போது யாரும் தூக்கி ஓரமாக வைக்க மாட்டாங்க. ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கருவேப்பிலையை தேடி பிடிச்சி சாதத்தை உள்ளே வச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா தாளிக்கும் போதே கருவேப்பிலை போடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நான் இன்றைக்கி ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து தக்காளி சீசன்னால் நான் தக்காளி வந்து ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அதனால் புளியை கம்மியாக சேர்ப்பேன். இதுவே இப்போ தக்காளியோட ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தக்காளியை மட்டும் அரைச்சி போடுங்க. புளியை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி போட்டுக்கோங்க. அந்த புளிப்பு தன்மை வந்து சமமாக நமக்கு கிடச்சிரும். தக்காளி சேர்த்ததுமே ஒரு கிண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு தீயை சிம்மில் வச்சுட்டு விட்டுடலாம். தக்காளியோட கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போயிட்டு அதில் உள்ள ஈரத்தன்மையை கொஞ்சம் குறையட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த புளி கரைசலை நல்லா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் நான் புளி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி கொஞ்சம் போட்டிருக்கனால புளியோட அளவு கம்மியாக வச்சுருக்கேன். இந்த புளியை நல்லா கையிட்டு கரைச்சி பிசைஞ்சு விட்டிங்கன்னா சூப்பராக கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வேற ஒரு பாத்திரத்தில் அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாத் பாத்திரம் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி அரைச்சி அதே பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அடிக்கடி நிறைய பாத்திரத்தை அழுக்காக்க முடியாது.
கிச்சன் வந்து குட்டி கிச்சன்னால எடுக்கிற பாத்திரத்துலேயே நம்ம எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக சேர்த்து கழுவிக்கலான்னு தான், வேறு ஒன்றும் கிடையாது. புளியை நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இதே புளி கரைசலில் நம்ம வந்து குழம்பு பொடி சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீட்டிலே அரைச்ச குழம்பு பொடினால நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த குழம்பு பொடி மாதிரி இல்லாட்டினா நீங்கள் வந்துட்டு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து போட்டு இந்த புளிக்கரைசலோட நல்லா கைட்டு கரைச்சி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சிட்டிங்கன்னா தான் நம்ம குழம்புல ஊற்றுனதுமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக இந்த மசாலையோட துண்டுகள் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ திக்கான பேஸ்ட்டாக இருக்குது. புளி கரைசலோடு சேர்த்தோன்னா குழம்பு பொடி பார்க்கறதுக்கே கலர் நல்லா இருக்குல்ல. எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்த குழம்பு பொடி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துட்டு இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலா புளி எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு அதே பாத்திரத்தை லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி உள்ளே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இதிலே நம்ம அப்படி மூடி போட்டு வச்சிட்டோம்னா இது வந்து நமக்கு தொக்கு மாதிரி ஆயிரும். அதனால் மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நான் தண்ணியை சேர்த்துக்கிடுதேன். இதுக்கு முன்னாடி நான் வச்ச மீன் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் ஊர் ஸ்டைல் படி வச்சுருப்பேன். இதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் கூட சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக உள்ளே சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி நான் வச்சுருக்க மீன் குழம்புக்கு அப்படி எதுவுமே சேர்க்கலை. இவ்வளோ தாங்க குழம்பு பொடி போட்டதோடு நான் மீன் போடுவேன், அவ்வளோதான். எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. இப்போது இந்த குழம்பு வந்து கொதிச்சு வர்றதுக்காக மூடி போட்டு வச்சிடணும். லைட்டாக கொதி வரும்போதே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இப்போவும் சேர்க்குறோம், லாஸ்ட்டும் சேர்ப்போம். அப்போ தான் மீன் குழம்பு வந்து சூப்பர் மணமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீடு எல்லாமே நல்லா மணக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மசாலையோட பச்சை வாசனை, புளிக்கரைசலோட பச்சை வாசனைலாம் போய் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியை விட ரொம்பவே தண்ணி நல்லா கம்மியாயிடுச்சு. நல்லா ஒரு தடவை மட்டும் கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க மீனை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம இது வரைக்கும் இந்த குழம்புக்கு உப்பு சேர்க்கலை. ஏன்னா நம்ம வந்து மீனில் உப்பு சேர்த்துரு ஊற வச்சுருக்கனால இனிமேல் தான் பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஒவ்வொரு மீனாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். மீனில் வந்து இப்படி மசாலா தடவி வச்சுட்டு நம்ம செய்கிறதுனால ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சோடனே சாப்பிட்டு பார்ப்பாங்க, மீனுக்குள்ளே வந்து உப்பு காரம் இறங்கலை அப்படின்ட்டு வச்சதுமே வெறும் குழம்ப ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுற சாப்பாட்டுக்கு தான் மீனோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி மசாலா உப்புலாம் சேர்த்து இருக்கிறனால நீங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போதே இந்த மீனில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு காரம் எல்லாமே அழகாக உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ மீனெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து பார்த்தா எல்லா மீனும் மேல் டாப்பில் இருக்குது, உள்ளே போகவே இல்லை. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நானும் சரி எப்படியாவது மீன் உள்ளே போயிடும் சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு உள்ளே தள்ளி பார்க்க ஒரு சைடு உள்ளே போனால் இன்னொரு சைடு வழியே வெளியில் வருது. அதனால் இதுக்கு தண்ணி பத்தாது.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, ஃபஸ்ட் டைம் மீனில் உப்பு சேர்த்துருக்கனால இப்போ லாஸ்ட்டாக போடுற உப்பு கொஞ்சம் பார்த்தே கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுமே நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம மீனை போட்டதுமே உப்பு சேர்த்துருக்கனால கலக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட்டாகி கொஞ்சம் அப்புறமா நம்ம கலக்கணும்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். இந்த ஒரு தடவை கலந்து விடுறதோடு நிப்பாட்டிக்கணும். அடுத்து வந்து நம்ம லைட்டாக பாத்திரத்தை மட்டும் எடுத்து லைட்டாக ஆட்டி விட்டால் போதுங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு நான் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு மணமணக்கும் டேஸ்டியான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டா நம்மளுடைய காரசாரமான மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி மீன் குழம்பு எந்த ஊரில் வைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மீன் குழம்பு வந்து புளி காரம் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மீனுக்குள்ளேயும் உப்புலாம் காரம்லாம் இறங்கியிருக்க போயிட்டு நமக்கு சைட் டிஷ்னு சொல்லிட்டு ஒன்றுமே தேவைப்படாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நானூறுபாய்க்கு மட்டும்தான் மீன் வாங்கினோம். இந்த மீன்லேயே சூப்பரான குழம்பு வச்சாச்சு. இந்த மீன் குழம்பு மதியத்துக்கும் நைட்டுக்கும் எங்களுக்கு தாராளமாக போதும். சிம்பிளாகவும் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நல்லா திருப்தியாக நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. இது கூடவே நம்ம மீன் ஃப்ரையும் சேர்த்து சாப்பிடும்போது அது அந்த அளவுக்கு ஹெல்த்தி கிடையாது. மீன் குழம்பு மட்டும்தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரை சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபேட் வந்து நம்ம உடம்புல தான் சேரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் சரி அளவோடு எடுத்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அடுத்து என்ன, சுட சுட பிளேட்டில் சோறை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துருக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போட்டிருக்க பூண்டோடு சேர்த்து சாப்பிடும்போது அப்படி ஒரு சுவையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.